ரக்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். வீட்டுங்களில், தொழில் ஸ்தானங்களில் இப்போ வந்து பார்த்தோன்னா நிறைய இடத்துல போய் பாருங்கள், கிளாஸில் கண்ணாடி கிளாஸில் என்ன பண்ணுவாங்க, தண்ணி ஊற்றிட்டு அதில் மஞ்சள் போட்டு ஒரு எலுமிச்சை பழம் வச்சுருவாங்க. அந்த மாதிரி பண்ணுவாங்க. இல்லை வீட்டுங்களில் போனால் கூட வீட்டில் என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் வாசப்படியில் வந்து பார்த்தோன்னா ஒரு நம்ம நுழையும் போது இதில் கூட வச்சுருவாங்க. அது வந்து பார்த்தோன்னா எதுக்கு வைக்கிறாங்கன்னா, இப்போ ஒரு வீட்டில் எதுக்காக வைக்கிறாங்க, கடையில் எதுக்காக வைக்கிறாங்கன்னா, இப்போ கடையில் வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து கெட்ட சக்தி இருக்கும், எதிர்மறை சக்திகளை வந்து தடுக்கும் ஒன்று. அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தில் வந்து நம்ம வைக்கும்போது தொழில் வசி சக்தி உண்டாகும். ஏன்னா எலுமிச்சை மரம் வந்து எப்போவுமே வந்து ஈர்ப்பு சக்தி அதிகம், எப்போவுமே வசியும் பண்ணலாம். அதே மாதிரி அதை வந்து கெட்ட சக்தி எதுக்கக்கூடிய சக்தி, ரெண்டு விஷயத்துக்கும் அது பயன்பெறும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஒரு கண்ணாடி கிளாஸில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா அழகாக ஒரு ம புது இப்போ வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா தண்ணி வந்து பார்த்தோன்னா ஒரு தண்ணி கூட ஊற்றிக்கலாம், இல்லை மூன்று தண்ணி ஊற்றலாம், இல்லை ஏதாவது சுத்தமான ஒரு கிணற்று தண்ணி, இந்த தண்ணியை எடுத்து நம்ம என்ன பண்ணுறோங்கன்னா கிளாஸில் ஊற்றி வச்சுட்டு அது கூட வந்து ஒரு சிறிய ரொம்பலாம் போட தேவையில்ல, மஞ்சள் ரவை போட்டுருங்க. அதுலேயும் ரவை பச்சை கற்பூரம் கூட போடுறதுனா போட்டுக்கலாம், ரொம்ப ஒரு விசேஷம். பச்சை கற்பூரம் போட்டு அதில் அந்த எலுமிச்சை மரத்தை நீங்கள் போட்டு விட்டு காலையில் வச்சு விட்டு நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு விட்டுட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல தொழில் ஸ்தானத்தில் வந்து பார்த்தோன்னா தொழில் வசியம் உண்டாகும். தொழில் த அப்படியே வந்து பார்த்தோன்னா வசித்தன்மை இருக்கும். அதே மாதிரி வர்றவங்களுடைய கண் திருஷ்டி, இந்த ஓம்புல் எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா இதே தடுத்து நிறுத்தும். அந்த தடுத்து நிற்க நிற்கும் போது நமக்கு என்ன ஆகுன்னா, பார்க்க பார்க்க இப்போ ஒருத்தர் வராங்கன்னு வச்சுக்கோங்க, பத்து பேர் அந்த இடத்துல அந்த கண் திருஷ்டி வரும்போது என்ன ஆகுன்னா, அந்த பார்த்த உடனே இடத்த தான் அந்த கிளாஸில் ஸ்ட்ரைட்டாக பார்க்கும்போது அது அப்படியே நம்ம கண் பார்வை கண் திருஷ்டி எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். அதனால தான் அந்த கண் திருஷ்டியும் வைக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா வசி சக்தி இருக்குது. ஏன்னா மஞ்சள் வந்து இயற்கையவே வசியம், தண்ணியும் வசி சக்தி, இது ரெண்டும் அதுக்குள்ளே வச்சு நம்ம அந்த எலுமிச்சை மரம் வச்சு இது பண்ணும்போது நம்மளுக்கு வசி ஆற்றலை வந்து நம்ம உற்பத்தி ஆகும். அப்போ வந்து அந்த இடத்துல வர்றவங்க வந்து பார்த்தோன்னா தொழில் ஸ்தலங்களில் வந்து வைக்கும்போது தொழில் வசி சக்தி அதிகரிக்கும், பணம் அதிகரிக்கும். அதே மாதிரி லட்சுமி கட்டாசு இருக்கும், நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா சில கடைகளில் வந்து தொழில் ஸ்தானம் செய்யும்போது ஏதாவது ஒரு சிக்கலை உருவாக்கி சண்டை சச்சரவு இந்த மாதிரி ஏதாவது உருவாக்கி பெரிய பெரிய ஆபத்துகள் நடக்கக்கூடிய விஷயம் இருக்கும். ஆனால் இது வச்சா கண்டிப்பாக அந்த விபத்து, அந்த பெரிய ஒரு சண்டை பயிட்டு இந்த மாதிரியோ இல்லை வாக்குவாதங்களோ இதெல்லாம் வந்து தடுக்கக்கூடிய விஷயம். இதுக்கு வந்து உண்மையான ஒரு விஷயம் தடுக்கும், அப்படி எதிர்த்து அப்படியே அந்த எதிர்மறை சக்தியை தடுத்து நிறுத்தும். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம தொழிலில் வந்து பார்த்தோன்னா இப்போ வருமானத்துக்கு வந்து அதிகரிக்கக்கூடிய விஷயமும் அதில் இருக்குது. அந்த அதிகரிக்கும். அதே மாதிரி பணவசி தனவசி இதுவும் அதில் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். கடை வந்து பார்த்தோன்னா ரெகுலராக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணலாம், இல்லை தினமும் பண்ணுறவங்க கூட பண்ணிக்கலாம். என்னை பொறுத்தவரையும் தினமும் இதை வந்த உடனே தினமும் அன்னைக்கு தண்ணி எடுத்து அதே மாதிரி அந்த தண்ணி எடுத்து நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த தண்ணி வைக்கிறோங்க.
வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணாங்கன்னா அந்த தண்ணி எடுத்து அங்கேயே ஊற்றக்கூடாது. ஏன்னா அதில் எல்லாத்தையும் இழுத்து வச்சுக்கோ. அதை நீங்கள் எடுத்துன்னு போய் எங்கன்னா கால்படாத இடத்துல ஊற்றணும். கால்படாத இடத்துல ஊற்றினா தான் அதில் இருக்கிற கெட்ட சக்தியெல்லாம் அங்கே போயிடும். நீங்கள் யாராவது இப்போ நம்ம மேன்மணிக்கு கடைக்கு மென்னு ஊற்றுற இல்லை அங்கேயே நீ தெளிக்கிறேன்னு வச்சுக்கோ, தெளிக்கும் போது என்ன ஆகுனா அதில் இருக்கிற இழுக்கு இழுத்து வச்சுக்குது பாரு, அந்த கெட்ட சக்தியெல்லாம் உங்கள் கடைக்குள்ளே இருக்கும். அதனால் கடைக்குள்ளே ஊற்றக்கூடாது. நீங்கள் அவுட்டில் போய் தொலைவை ஊற்றுங்க. அதே மாதிரி கொஞ்சம் பக்கம் தனியாக போயிட்டு அது ஒரு கொஞ்சம் தொலைவு போயிட்டு தனியாக ஊற்றுனாங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல அந்த எதிர்மறை சக்திகள்லாம் தடுத்து நிறுத்தி நல்ல ஒரு சுபட்சத்துக்கு உண்டான விஷயம் வந்துடும். அதே போல் வந்து நீங்கள் அடிக்கடிக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணலாம். இல்லை தினமும் எட்டு நாளைக்கு தினமும் பண்ணிவிட்டு தினமும் எட்டுன்னு போய் ஊற்றிட்டு வந்தாங்கன்னா அந்த கடைகளில் வந்து நல்ல ஒரு சுபட்சத்தை உருவாக்கிக்கிடும். அதே மாதிரி நீங்கள் வீட்டுங்கள்லையும் அதே மாதிரி என்ன பண்ணலாம், வீட்டுங்களில் கூட நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இதே வந்து பார்த்தோன்னா நீங்கள் இந்த வீட்டுங்களில் வந்து கிணத்து தண்ணியில் வந்து நான்கு மூலைகள் நான்கு மூலையில் கூட நீங்கள் கிளாஸில் வச்சுட்டு நாலு மூலை வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா நாலு மூலையில் நாலு எலுமிச்சை மலை ஒரு மஞ்சள் போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுருங்க. விட்டுட்டு அதில் பச்சை கருப்பூரம் ரோ ரவை போட்டுட்டு அதில் வந்து பார்த்தோன்னா ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுட்டு மறுநாள் இதெல்லாம் எடுத்து ஒரு இடத்துல ஊற்றி மூணு வேளை கூற இடத்துல ஊற்றிட்டிங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற கெட்ட நெகட்டிகள்லாம் வெளியே போயிடும், தெய்வ வசித்தன்மை வந்துடும். ஏன்னா அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது, அப்படியும் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் வீட்டு வாசப்படியில் கூட ஒரு பெரிய ஒரு கண்ணாடியில் கூட நீங்கள் வந்து இதை வச்சு மஞ்சள் போட்டு அந்த எலுமிச்சை மலத்தை போட்டு வச்சுட்டு வந்தாங்கன்னா கூட கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கிற கண் திஷ்டி இப்போ ஒரு ஒருத்தர் வந்த உடனே டக்குன்னு அந்த கண்ணு அங்கே போக ஆரம்பிச்சிடும். அப்போ போக ஆரம்பிக்கும் போது அந்த கண் திஷ்டி ஓம்பல் இந்த மாதிரி கெட்ட கெட்ட நெகட்டிவ் இதுங்கள்லாம் நம்ம வெளியே போயிடும். இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் பண்ணலாம், தொழில் ஸ்தலம் பண்ணலாம், அதே மாதிரி கம்பெனிங்களில் கூட நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். அதே மாதிரி கோயிலுடைய இதில் கூட நீங்கள் வா பண்ணலாம். இதெல்லாம் நல்ல ஒரு விஷயம். கோயிலுங்களில் இல்லை கிடை வீட்டுங்களில் ஆஃபீஸுங்களில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் இதை வச்சுட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து பண்ண கெட்ட நெகட்டிவ்லாம் வெளியே போயிட்டு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். நல்ல விஷயங்கள் நடந்தால் வீட்டில் வந்து என்ன ஆகும், குடும்ப ஒற்றுமை உண்டாகும், சண்டை சச்சரவுலாம் இருக்காது. அதே மாதிரி வீடும் ஒரு சுபட்சத்துக்கு உண்டான ஒரு விஷயம். அந்த வீட்டில் நல்லா வாசனை திரவங்கள்லாம் போட்டுட்டு வந்தாங்கன்னா இந்த மாதிரி அடிக்கடிக்க நீங்கள் வந்து அமாவாசை பண்ணலாம், பௌர்ணமி பண்ணலாம், அஷ்டமியில் பண்ணலாம், சதுர்த்தியில் பண்ணலாம், இல்லை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி ஏதாவது ஒரு தினங்களில் இதை பண்ணிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடு சுபட்சம் வர ஆரம்பிச்சிடும், நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி கடையிலையும் நீங்கள் அதே மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா கெட்ட இதெல்லாம் போயிட்டு தெய்வ சக்தி வந்து அந்த வீட்டு அந்த இடத்துல வந்து லட்சுமி கடாசம் இருக்கும். அதே மாதிரி வியாபாரம் நல்லா அதிகரிக்கும். வியாபாரம் அதிகரித்தாவே பணம் வந்தாவே வாழ்க்கையில் நிம்மதி கிடைச்சிரும். அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. வாழ்க்கையில் இது எல்லாருமே பயன்படுத்துங்க. ஓம் கணபதி, ஓம் களி, ஓம் நமச்சிவாயா.